ஹாய் வணக்கம், welcome to VVK's பாரம்பரிய உணவில். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான சைடிஷ்ங்க. அது பீன்ஸ் பால் கூட்டுங்க. அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: பீன்ஸ் 1/4 கிலோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தேங்காய், அப்புறம் ஒரு 30 பல் சாம்பார் வெங்காயம். நான் தேங்காய் வந்து மொதல் பால், ரெண்டாவது பால், மூணாவது, நாலாவது பால்னு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் எடுத்து வச்சுட்டு, கடாய் சூடானதும் நம்ம மூணாவது நாலாவது பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இதில் ஊற்றிக்கோங்க. இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸ் அண்ட் சாம்பார் வெங்காயம் ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது அப்படியே ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இது அப்படியே வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி இருக்கும். இதை அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு எப்படி வெந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. எந்த ஸ்டேஜில் இருக்குன்னா ஒரு 50% வெந்திருக்கும். நம்ம அதை அமுத்தி பார்த்திங்கன்னா தெரியும். அந்த பீன்ஸ் எடுத்து அமுத்தி பார்த்திங்கன்னா தெரியும். 50% வெந்ததும் இதில் நான் ஒரு செகண்ட் பால் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த செகண்ட் பால் இதில் ஆட் பண்ணணும். செகண்ட் பாலையும் ஆட் பண்ணிவிட்டு திரும்பியும் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அது ஒரு 5 நிமிஷம் அதையும் விட்டுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 70% வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். உப்பு, அப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் இதில் வந்து காரத்துக்கு தனி மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு கொரியண்டர் பொடி வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கிளறி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் விடுங்க. அது அப்படியே வெந்துகிட்டே இருக்கும். 70% நல்லா வெந்துடும். இப்போது இது வெந்த இந்த ஸ்டேஜில் நீங்கள் லாஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கோங்க இல்லைங்களா, ஃபஸ்ட்டு பால், அதை இந்த லாஸ்ட்டு ஸ்டேஜில் இப்போ நம்ம இறக்க போகிற ஸ்டேஜில் இந்த ஃபஸ்ட்டு பாலை இதில் விடணும். ஃபஸ்ட்டு பாலை விட்டுட்டு அதையும் அப்படியே ஒரு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அது வந்து அப்படியே கொதிக்க போகிற ஸ்டேஜ், அதாவது கொதிக்க போகிற ஸ்டேஜ், கொதிக்கக்கூடாது, கொதிக்க போகிற ஸ்டேஜில் இறக்கிடணுங்க. அவ்வளோதாங்க, பீன்ஸ் பால் கூட்டு ரெடி. இப்போ இந்த பீன்ஸ் பால் கூட்டு வந்து சாம்பார், புளிக்குழம்பு, மற்ற எல்லா குழம்போடையும் இந்த சைடிஷ் ரொம்ப அருமையாக இருக்கும். இது வயிறு புண்ணு இருக்கிறவங்க இந்த மாதிரி கூட்டு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. வயிறு புண்ணை நல்லாவே ஆற்றும். இந்த பீன்ஸ் பால் கூட்டு வந்து பீன்ஸில் மட்டும் இல்லைங்க, கேரட்டு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், ஏன் பாலக்கீரையில் கூட பண்ணலாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும், செம்மையாக இருக்கும். இதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கும் இந்த டேஸ்ட்டு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாஸ் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.